ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்க சுக்ரன் டயக்னோஸ்டிக்ஸ்ல இருந்து நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பத்தி பேச போறேன். என்னுடைய இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேல பேஷண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன். அதாவது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்க்கு ஷாக்ல வருவாங்க, ப்ரொஃப்யூஸ் ப்ளீடிங்கோட வருவாங்க. நம்ம அவசர அவசரமா போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த அவங்க பிரெக்னண்டா இருந்திருப்பாங்க, அந்த பேபி கர்ப்பப்பைக்கு வெளியில ஃபார்ம் ஆகி ரப்சர் ஆகி வயிறு ஃபுல்லா பிளட்டா இருக்கும். ஸோ நம்ம ஹிஸ்டரி அவங்க கிட்ட கேட்கும் போது, அவங்க அட்டண்டர்ஸ் கிட்ட கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டாக்டர் பிரெக்னெண்டா இருந்தாங்க, யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவ் வந்தது, நாங்க வெளியில மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. இது காமனா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக். ஒரு அன்வான்ட் பிரெக்னன்சி அப்படின்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் மட்டும் பார்ப்பாங்க. அது பாசிட்டிவ் வந்துச்சுன்னா செல்ஃப் மெடிகேட் பண்ணிப்பாங்க. அதை அவாய்ட் பண்றதுக்கு உங்களுக்கு டேப்லெட் அக்சஸ் எப்படி கிடைக்கும்னு தெரியாது, எங்கேயாச்சும் ஆஹ் அந்த மாத்திரை வாங்கி அவங்க போட்டுப்பாங்க. ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, பீட்டா ஹெச்சிஜியோ இல்ல அவங்க ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளவு இருக்கும்னு பார்த்திருக்க மாட்டாங்க, ஸ்கேன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸ்கேன் பண்ணி அந்த ஃபார்ம் ஆயிருக்கிற கரு கர்ப்பப்பைக்குள்ளார இருக்கா வெளியே இருக்கா அப்படின்றத பார்த்திருக்க மாட்டாங்க. இது எதுவுமே பண்ணாம டைரக்டா வெறும் ஒரு யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் மட்டும் வச்சு டெர்மினேஷனுக்காக மாத்திரை வாங்கி சாப்பிட்டிருப்பாங்க. இது ரொம்ப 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 ஆபத்துல கொண்டு போய் விடும், உயிருக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்ல, உள்ளார இருந்தா கூட இந்த மாத்திரை சாப்பிடும் போது ப்ரொஃப்யூஸ் ப்ளீடிங் இருக்கும், சிவியர் அப்டாமினல் பெயின் இருக்கும், அப்பவுமே பேஷண்ட் ஷாக்குக்கு போவாங்க. ஸோ என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு அன்வான்ட் பிரெக்னன்சி ஆயிடுச்சு அப்படின்னா யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுங்க, பீட்டா ஹெச்சிஜி பண்ணுங்க, ஸ்கேன் பண்ணி பாருங்க அந்த பேபி எங்க ஃபார்ம் ஆயிருக்கு, எத்தனை வீக்ஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி டேப்லெட் வாங்கி அதை டெர்மினேட் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.